எத்தனை கவிதை எழுதிய என் பேனாவும் என் விரல்களும் முதல் முறையாக தடுமாறுகிறது. எழுத தெரியாமல் தவிக்கிறது. வரிகள் கிடைக்காமல் முழிக்கிறது. தமிழ் மொழியில் எத்தனை எவ்வளோ சொற்கள் இருந்தும் வார்த்தை தேடுகிறது. அழகிய தமிழ்மொழி சொற்களில் கூட அடங்காத அழகியடி நீ. எப்போதும் என் கவிதையை பிழையில்லாமல் எழுத முயற்சிப்பேன். ஆனால் இப்போ முதல் முறையாக கவிதை எழுதவே முயற்சிக்கிறேனே. முயற்சிக்கிறேனடி, முயற்சிக்கிறேன். இதற்கு காரணம் வேண்டுமா? உன் முகத்தை பார்த்து நான் மட்டுமல்ல, என் கவிதையும் வெட்கப்படுகிறது. எழுத விடாத அழகியடி நீ, யோசிக்க வைக்கிற ராட்சசி நீ. உன்னை பற்றி கவிதை எழுதணும்னா நான் இன்னும் பயிற்சி எடுக்கணும் போல. முயற்சி பண்ணுறேன், எழுத முயற்சி பண்ணுறேன்.